வணக்கம்.
வணக்கம்.
சீமானும் விஜயும் RSS பிள்ளைகள்னு விசிகா தலைவர் திருமா திரும்ப திரும்ப சொல்கிறாரே.
அதாவது அவரு கட்சி தொடங்கின காலம் முதல் கொண்டு இன்னைக்கு வரைக்கும் கூட்டணிக்கு போய் எந்த கூட்டணிக்கு போறோமோ அந்த கூட்டணிக்கு சார்பா பேசி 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 அவர் வந்து எடுப்பார் கைப்பிள்ளையா மாறிட்டாரு. இப்ப அவர் யார் கையில இருக்கிறாருன்னு அவருக்கே தெரியாததுனால மத்தவங்களையும் அதே மாதிரி நினைச்சுக்கிட்டு பிஜேபியின் கைப்பிள்ளைகள்னு ஒண்ணுக்கு ரெண்டு தடவை சொல்லிட்டாரு. இது எதை காட்டுது அப்படின்னா, இப்போ வந்து அவர் திமுக இருக்கிறாரு. திமுக வந்து அவரை பலவீனப்படுத்திடுச்சு. இப்போ வந்து அவருக்கு வேற போக்கடம் கிடையாது. ஏன்னா அதிமுகவுக்கு போக முடியாது, இவனால வந்து சனாதனத்தை எதிர்க்கிறேன், பாஜக எதிர்க்கிறேன்னு சொல்லி பூச்சாண்டி காட்டியாச்சு. இப்போ வந்து அங்கேயே போய் கூட்டணி சேர்ந்தா இவ்வளவு 4 ஓட்டும் விழாதுன்னு தெரிஞ்சு போச்சு. அதனால இப்போ வந்து தன்னை திமுக தக்க வச்சுக்க வேண்டிய தேவை இருக்கு. எல்லாத்துக்கும் மேல தன்னுடைய வாக்கு சதவீதம் குறைஞ்சிருச்சு அப்படிங்கிறதுனாலதான் திமுக தன்னை இப்படி நடத்துறது அப்படிங்கிறது அதுக்கு தெரிஞ்சதுனால இப்போ கிடைக்கிற 2 சீட்டு 4 சீட்டையாவது தக்க வச்சுக்கணும், அதுக்கும் கம்மியா போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக வேண்டி தன்னுடைய முதலாளி விசுவாசத்தை கொஞ்சம் அதிகமா காட்டுறாரு. இன்னும் சரியா சொல்லணும் அப்படின்னா கொடுக்குற காசுக்கு மேல கூவுறாருன்னு சொல்லலாம். அதுதான் உண்மை. மற்றபடிக்கு ஆதாரப்பூர்வமா பேச போறதா இருந்தா இவங்க எதை அடிப்படையா வச்சு சொல்றாங்க அப்படின்னா, பாரதியை புகழ்ந்து பேசக்கூடிய மேடையில விஜில் அப்படிங்கிற அமைப்பு நடத்தக்கூடிய மேடையில போய் அண்ணன் சீமான் அவர்கள் பேசிட்டாரு. இவ்வளவுதான் விஷயம். அவர் பேசினது அந்த மேடையில, அது RSS மேடையா இல்ல வந்து வேற ஏதாவது மேடையாக கிடையாது. எதுக்கு கூப்பிட்டாங்களோ அந்த வேலையை சிறப்பா செஞ்சாரு. அங்கேயும் போய் தமிழ் தமிழர்னு சொல்லி பேசியிருக்கிறாரு, தமிழருடைய உரிமைக்காக பேசியிருக்கிறாரு, பாரதியை மாதிரி ஒரு தமிழன் இல்லைன்னு பேசியிருக்கிறாரு, தமிழ்நாடு சொல்லி எத்தனை முறை அவர் முழங்கியிருக்கான்னு பேசியிருக்கிறாரு, தமிழர்களுடைய உரிமைக்காக, நிலத்துக்காக, மண்ணுக்காக, வளரக்கூடிய அடுத்த தலைமுறைக்காக என்னெல்லாம் பேசியிருக்கிறாரு, எப்படியெல்லாம் பாடி இருக்கிறாரு அப்படிங்கிறது தான் பேசியிருக்காரே தவிர்த்து, பாரதியார் வந்து பிராமணரு, பாரதியார் பூணூல் போட்டிருந்தாரு, நானும் வந்து அந்த வழியில போறேன்னா பேசல. ஆனா இதுக்கு மாறா இன்னைக்கு இவ்வளவு பேசக்கூடிய திருமாவளவன் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 7 வருஷத்துக்கு முன்னாடி பிஜேபியுடைய முன்னாள் பிரதமர் அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்கள் நினைவு தினத்துக்கு வந்து இவரை வந்து கூப்பிட்டுருக்காங்க. அதாவது நீங்க சரியான சனாதன RSS உடைய எதிர்ப்பாளரா இருந்தா நாகரிகமா அதை தவிர்த்துக்கலாம், இல்ல போய் பேசுறதா இருந்தா கூட ஒரு அளவுக்கு பேசிட்டு வந்துக்கலாம். ஆனா நீங்க என்னென்ன பேசுனீங்க மிஸ்டர் திருமாவளவன் அப்படின்னு கொஞ்சம் திரும்பி பார்க்கணும். அதாவது அங்க போய் உட்கார்ந்துக்கிட்டு அடல் பிகாரி வாஜ்பாய் போல வருமா, அவர் அப்படி அவர் இப்படி அப்படின்னு ஏகத்துக்கு வந்து அளந்து விட்டுக்கிறாரு. இன்னும் ஒரு சில இடங்கள்லாம் வந்து என்னுடைய தாய் இந்து தான் அப்படிலாம் பேசியிருக்கிறாரு. அப்ப நானும் இந்து தானே தானே கேட்க வர்றாரு, அப்படித்தானே அர்த்தம். இப்படி பல இடங்கள்ல, அதாவது இவர் இது கோயில்கள்ல, அதாவது மசூதினா வந்து எப்படி இருக்கும், தேவாலயங்கள்லாம் எப்படி இருக்கும், கிறிஸ்தவ தேவாலயங்கள், ஆனா கோயில் இருக்க பொம்மைகள்லாம் அசிங்கமா இருக்குன்னு ஒரு பக்கம் பேசுவாரு. இன்னொரு பக்கம் போயிட்டு பூரண கும்ப மரியாதையோட கோயில்ல போய் நின்றுட்டு பல்ல காட்டிக்கிட்டு பட்டையை போட்டு வருவாரு. இவர் வந்து எந்த ரகத்திலையும் சேர்க்க முடியாது. இப்ப சொல்லுவாரு, சீமான் வந்து RSS உடைய வழியை பின்பற்றுறாரு, அவங்களும் முருகனை பேசுறாங்க, இவரு முருகனை பேசுறாங்கன்னு. அவன் முருகனை பேசுறான்னா அவன் வந்து சிவனுடைய மகன் முருகன் சொல்லுவான். நாங்க அப்படி சொல்லல தம்பி, எங்களுடைய மூதாதை தமிழருடைய வழிபாடு என்பது மூத்தோர் வழிபாடு, முன்னோர் வழிபாடு, இயற்கை வழிபாடு. அந்த வகையில முருகனும் சிவனும் மாயவனும் எங்களுடைய முன்னோர்கள், இன முன்னோர்கள் அப்படிங்கிற அடிப்படையில் நம்ம அவங்க வணங்குறோம். இயற்கையோடு சேர்ந்து நம்முடைய இன முன்னோர்களையும் வணங்குறோம், அவ்வளவுதான். அந்த வகையில தமிழ் இனத்தினுடைய முன்னவனாக தான் நாங்க வந்து அவரை பாக்குறோம். ஆனா நீங்க சொல்ற பாஜகவும் RSS பாக்குறது அவங்க வந்து உங்க இதிகாச புராண பொய்கள் அடிப்படையில பேசுவாங்க. அப்போ அவங்கள்ட்ட இருந்து நம்முடைய இனத்தை மீட்டெடுக்கிற வேலையை செய்யறோம், நம்முடைய பண்பாட்டை நம்முடைய சமயத்தை மீட்டெடுக்கிற வேலையை செய்யறோமே தவிர்த்து RSS ஓட பிள்ளைகளா இல்ல. RSS பிஜேபியை உண்மையா எதிர்க்கிறது நாம் தமிழர் கட்சி தான். ஏன்னா ஆரிய படை கடந்த பாண்டிய நெடுஞ்செழியனை தூக்கி பிடிக்கிறது திமுக கிடையாது, நாம் தமிழர் கட்சி தான். சரியா? அதனால 4 சீட்டு 2 சீட்டுக்காக வேண்டி இனத்தை விட்டு கொடுக்கிற வேலையை, எப்படி சொல்றது, பணத்துக்காக பிண அரசியல் செய்யற வேலையை திருமாவளவன் விட்டுறது தான் அவருடைய அரசியல் எதிர்காலத்துக்கும் அவர் நடத்துகிற அமைப்புக்கும் நல்லது.
ஏற்காடு கொண்டை ஊசி வளைவில் மீண்டும் அதியமான் பெயரை அரசு மாற்றியிருக்கிறது.
அதாவது திமுக ஆட்சிக்கு வந்தது இல்லையா, 2021 மே 7ஆம் தேதி ஆட்சிக்கு வந்தாங்க. அப்ப இருந்தே வந்து இந்த ஸ்டிக்கர் ஓட்டுற வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க. ஒண்ணு ஈவே ராமசாமி பேரு, அப்படி இல்லை அப்படின்னா கருணாநிதி பேரு, இந்த 2 பேரையும் மாத்தி மாத்தி சூட்ட ஆரம்பிச்சாங்க. நம்மளும் ஒரு அளவுக்கு தானே பொறுமையா இருக்க முடியும், எவ்வளவுதான் வந்து நம்மளுடைய இனத்தின் அடையாளங்களை அழிக்கிறத பார்க்க முடியும். சரி, புதுசா உள்ளதுக்கு எதுக்கோ வச்சு தொலைச்சிட்டு போறானுங்க, நம்ம வரும்போது மாத்திக்கலாம் அப்படின்னு நினைச்சா கூட ஏற்கனவே இருக்கக்கூடிய தமிழ் அடையாளங்களை வந்து அழிக்க துணிகிறாங்க அப்படின்னா அதை வேடிக்கை பார்த்துட்டு இருக்க முடியாது. அதை அரசு கூட செய்யல, திராவிட அமைப்பு செய்யறானுங்க. என்ன திமிரு, உங்க ஆட்சி அதிகாரம் வந்து திராவிட கட்சி கையில இருக்க திமிர்ல தானே, அதெல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு இருக்க முடியாது. அப்படி ஒரு மானங்கட்ட பொழப்பு பொழைச்சி உடம்பையே உயிரை காப்பாற்ற வேண்டிய அவசியம் தமிழர்களுக்கு கிடையாது. அதனாலதான் போய் அதை அழிச்சிட்டு திரும்பவும் அதியமான் தகடூர் அதியமான் நெடுமான் அஞ்சியோட அஞ்சி கொண்டை ஊசி வளைவுன்னு மறுபடியும் நம்ம வந்து அந்த பேரை மாத்தினோம். அவனுங்க மறுபடியும் அதை மாத்தினாங்க ராமசாமி பேர்ல. ஆனா அவங்களுக்கு ஒரு கட்டத்துல புரிஞ்சிச்சு. இப்ப ஏற்கனவே வந்து சீமான் வந்து தொடர்ச்சியா ஈரோடு இடைத்தேர்தல் ஆரம்பிச்சாரு. அதாவது இது பெரியார் மண்ணல்ல, பெரியாரே மண்ணுன்னு. இன்னைக்கு வரைக்கும் வந்து ஒருத்தர் மட்டும் பேசல, ஒட்டுமொத்த பிள்ளைகளையும் வந்து கட்சியினுடைய ஆண் பெண் பாகுபாடு இல்லாம மத பாகுபாடு இல்லாம எல்லாரையும் வச்சு தோலை உரிச்சு தொங்க விட்டாச்சு. இனிமே அங்க காப்பாத்துறதுக்கு ஒண்ணுமே இல்லைங்கிற அளவுக்கு தரையில போட்டு முடிச்சாச்சு. அடுத்து ஜனவரி 3ஆம் தேதி ஒட்டுமொத்தமாக முடிச்சு அடக்கம் பண்ற வேலையை செய்ய போறோம்னு சொல்லிட்டாரா? இது வந்து அவங்களால தாங்க முடியல. அதனால இருக்கிற கொஞ்ச நேரத்தை காப்பாத்திக்கணுங்கிறதுக்காக இந்த மாதிரி வேலையை செய்யறாங்க. அவங்க புதுசா ஏதாவது ஓப்பன் திறந்து அதுக்கு அந்த பேர் வச்சாங்கன்னா இப்ப அவங்க ஆட்சி நம்ம விட்டுட்டு போகலாம். ஆனா ஏற்கனவே இருக்கிற அடையாளங்களை அழிக்க நினைச்சாங்கன்னா அதை எந்த எல்லைக்கும் போய் தடுக்கிற வேலையை தமிழர்கள் செய்வார்கள். ஏன்னா தமிழர்களுக்கு வீரமும் மானமும் உணர்வும் இன்னும் செத்து போகல அப்படிங்கிறது தான் உண்மை. அதனாலதான் கர்நாடகத்துல வாழக்கூடிய தமிழை வந்து அரசு போக்குவரத்துன்னு சொல்லி எழுதுனதை தமிழ்நாடு அரசு போக்குவரத்துன்னு அங்க ஸ்டிக்கர் ஒட்டிட்டான். அதே வேலையை இங்க நாங்களும் செஞ்சோம். இந்த கைது பண்ணோன்னு பயந்துட்டாங்களா? தொடர்ச்சி அந்த வேலை நடக்கலையா? அப்படி இவங்க இப்படியே விட்டாங்க அப்படின்னா குறைஞ்சபட்சம் இருக்கிறதையாவது காப்பாத்தி பண்ணுங்க. அதுவும் அவங்க ஆட்சி இருக்கிற வரைக்கும் தான். இல்லை அப்படின்னா இதை தொடர்ச்சியா செஞ்சாங்க அப்படின்னா இன்னும் பல இடங்கள்ல வந்து எங்கெல்லாம் ராமசாமி பேர் இருக்கோ, எங்கெல்லாம் வந்து திராவிட அடையாளங்கள் இருக்கோ அது அத்தனையும் தகர்க்கப்பட்டு அத்தனையும் தமிழர் அடையாளமாக திராவிட ஆட்சியிலேயே மாற்றக்கூடிய வேலையை செய்வதற்கு தமிழர்கள் தயங்க மாட்டார்கள் அப்படிங்கிறது தான் உண்மை. இதை அவங்க ஒரு பாடமா எடுத்துக்கிட்டதுனாலதான் இந்த முறை ராமசாமியோடைய அந்த பிறந்த நாளை நினைவு நாளை வந்துச்சுல 2 நாள் முன்னாடி அதை வந்து அமுக்கிக்கிட்டு கொண்டாடினாங்க. அப்படி இல்லை அப்படின்னா இதுக்கு ஒரு பெரிய விழா எடுத்திருப்பாங்க, இதுக்கு ஒரு பெரிய விளம்பரம் பண்ணியிருப்பானுங்க. இப்போ வந்து 4 சோத்துக்குள்ள கொண்டாடிட்டு முடிச்சதுக்கு காரணம், நாம தூக்கி பிடிச்சோம்னா அடுத்த நாள் மேடை போட்டு அவங்க தூக்கி போட்டு மிதிப்போம்னு அவங்களுக்கு தெரியும். அதுக்கு பயந்துதான் இப்ப அடங்கியிருக்கானுங்க. இது ஒரே அடியாக அடக்குவதற்கான காலம் வருகிற ஜனவரி வருகிற 2026 சட்டமன்ற தேர்தலில் நடக்கும் அப்படிங்கிறது தான் உறுதி.
விஜய் ஜனநாயக படத்தின் இசை வெளியீட்டு விழாவை பிரம்மாண்டமாக மலேசியாவில் நடத்தியிருக்கிறாரே.
தமிழ்நாட்டிலே நடத்திருக்கலாம். ஏன் அங்க போனார்னா அவருக்கு தெரியும்ல, இன்னொரு கரூர் வந்ததுன்னா நம்ம கதை முடிஞ்சுட்டு. அதனாலதான் வந்து இவனுங்க வந்து இங்க இந்த அணில் குஞ்சுகள் இங்கேருந்து எப்படியாவது வந்துருவானுங்க, நம்ம மானத்தை மல்லாக்கப்படுக்க வச்சிருவான்னு தெரிஞ்சதுனாலதான் விமானம் ஏறி மலேசியாவுக்கு போயிட்டாங்கள. மலேசியாவுக்கு போயிட்டு அந்த என்ன சொல்றது, கூட்டம் குவிந்தது அது குவிந்ததுன்னு இங்க காட்டுற மாதிரியே அங்கேயும் ஒரு வேலையை பண்ணியிருக்காங்க. கூட்டம் வந்து கூட இருக்கலாம். நீங்க யோகி பாபு போனா கூட கூட்டம் வரும், நடிகர் செந்தில் கவுண்டமணி போனாலும் கூட்டம் வரும். அப்படி இருக்கும்போது இந்த காமெடி பீஸுக்கும் வந்து கூட்டம் வர்றதுல வந்து ஒரு இதெல்லாம் ஆச்சரியம்லாம் இல்லை. இன்னும் சொல்ல போனா இவர் இப்படி போறதுதான் வந்து ஒரு வகையில நல்லது. ஏன் அப்படின்னா இவர் அம்பலப்படுறதுக்கு வசதியா இருக்கும். நீங்க இவரோட பேச்சுக்களை தொடர்ச்சியா பாத்தீங்கன்னா தெரியும், நான் வந்து உங்களுக்கு ஒரு பிரச்சனை வந்து நிற்பேன், அங்க வந்து நிற்பேன், இங்க வந்து நிற்பேன், அதை பண்ணிடுவேன் இதை பண்ணிடுவேன்னு பேசுவாரு. ஆனா எங்கேயாவது வந்து நின்னாருன்னா கிடையாது. இன்னும் சொல்லப்போனா பிரச்சனை வந்தா பின்னங்கால் பெடல் அடிக்க ஓடுவார் அப்படிங்கிறத நம்ம பார்த்துப்போம். இப்போ ஒண்ணும் இல்லை, இவங்க ஒரு கூட்டம் கூட்டம்ன்றாங்களா, இந்த கூட்டங்கிற கான்செப்டை வச்சுதான் வந்து இவங்களுக்கு பெரிய ஆதரவு இருக்குன்னு காட்டுற மாதிரி இவங்க வந்து ஒரு செட்டப்பை உருவாக்குறாங்க. அதுக்கு நான் ஒரு கேள்வி கேட்கிறேன். இவர் வந்து இந்த இறந்து போனவர்கள் கரூர்ல இறந்து போனாங்க இல்லையா, அவங்க குடும்பத்தை சந்திக்கிறதுக்கு மகாபலிபுரத்துல ஒரு நட்சத்திர விடுதியில வர வச்சிருந்தார் இல்லையா. அப்போ இவர் அவங்கள சந்திக்க போறாருன்னு தெரியும், அந்த விடுதி தான் தெரியும். ஏன் போற வழியிலயோ இல்ல அந்த விடுதியை சுத்தியோ ஒரு நாய் கூட வரல? ஏன்னா இவங்க ஏற்பாடு பண்ணல, எல்லாரையும் வர சொல்லி சொல்லல, எல்லாத்துக்கும் அழுத்தம் கொடுத்து ஆளை சேர்த்துட்டு வான்னு சொல்லி இந்த திமுக வந்து கோட்டரும் கோழி பிரியாணி சொல்லி கொடுத்து கூட்டத்துக்கு ஆள் சேர்ப்பாங்களா, அப்படி சேர்க்கல. அதுக்கு முந்தின கூட்டத்துக்குலாம் சேர்த்தாங்க. அதை நான் எப்படி உறுதியா சொல்றேன் அப்படின்னா, கரூர்ல இறந்து போனவங்கன்னா கரூருக்கு பக்கத்து மாவட்டங்கள் நாமக்கல், சேலம், கரூர் மாவட்டத்துக்காரங்க இறந்துருந்தாங்கன்னா பரவாயில்ல. ஆனா திண்டுக்கல்ல இருந்து போன 3 பேர் செத்துருக்கான். அதுல 2 பேரு அங்க இருக்கிறவங்க எல்லாம் வந்து வேன் அரேஞ்ச் பண்ணி கூட்டு போயிருக்கான். கூட்டு போனதுல ஒரு 9-10 பேர் போனதுல 2 பேர் இறந்தவங்க வந்து அந்த கூட்டிட்டு போனவங்க ஒருத்தர் வந்து அந்த இவங்க கூட்டு போய் போனார் இல்லையா, கூட போனவர். அப்போ அங்க இருந்துலாம் வந்து திண்டுக்கல்ல இருந்துலாம் வந்து ஆள் அரேஞ்ச் பண்ணி வர வச்சிருக்காங்க. அதே கதை தான் வந்து கரூர்ல நடந்ததுதான் வந்து இங்க பாடல் வெளியீட்டு விழா, இசை வெளியீட்டு விழா நடந்துருங்கிறதுக்காக தான் இவர் வந்து உஷாரா வந்து வெளிநாட்டுல வச்சிட்டாரு. அதுல இன்னொரு லாபமும் இருக்கு. என்னன்னா இங்கன்னா வந்து 5000 10,000 டிக்கெட் வித்து அதை பார்த்துட்டு போயிடுவாங்க. ஆனா அங்க வந்து முதல் வரிசையில வந்து 4 லட்சம் ரூபாய், கடைசி வரிசைக்கு போறா 20,000 ரூபாய், 20,000ல இருந்து 4 லட்சம் ரூபாய் வரைக்கும் வந்து டிக்கெட்னு சொல்லி சொல்றாங்க. அப்படின்னா பல கோடிகளை வந்து கல்லா கட்டியிருக்கிறார். ஒரு நோக்கம் படத்துக்கு வர்ற வசூலை விட பாடல் வெளியீட்டுலாக்கு அதிகமா கல்லா கட்டிருக்கிறதுக்காக தான் இந்த வேலையை பண்ணிருக்கிறாரு. கடைசி படம்னு ஒரு பிம்பத்தை உருவாக்கியாச்சு. இந்த கடைசி படம்லாம் கிடையாது, அப்படி ஒரு பிம்பத்தை உருவாக்கியாச்சு. அதை சொல்லி இந்த பாடல் வெளியீட்டு விழாவுக்கு முன்னாடி, அதாவது படம் வர்றதுக்கு முன்னாடியே ஒரு கல்லா கட்டியாச்சு. இங்க அதை கட்ட முடியாது. இங்க வந்து என்ன சொல்றது, 5000 10,000 கொடுத்து பாக்குறதுக்கே அழுவான். இன்னும் சொல்ல போனா நீ வந்து இந்த ஆடிட்டோரியத்துல தான் பண்ண போற தெரிஞ்சதுன்னா சுற்று காம்பவுண்ட் சுவர்லாம் ஏறி குதிச்சு ஏர்போர்ட்ல என்ன பண்ணாங்களோ அது நடக்க அந்த இசை விழா நடக்கிற இடத்துல பண்ணிடுவாங்க. அதுக்கு பயந்து, இன்னும் சொல்ல போனா அணில் குஞ்சுகளுக்கு பயந்து தான் இந்த தற்கொலை வந்து அங்க போய் நடத்துறதுக்கு தான் நான் சொல்லுவேன். இன்னும் சொல்ல போனா இவர் வந்து தன்னை அம்பலப்படுத்துறதுக்கு இன்னும் அடிக்கடி இது மாதிரியான நிகழ்வுகளை செஞ்சாதான் நல்லா இருக்கும்னு தான் நான் பாக்குறேன். அதாவது கூடுற கூட்டம்லாம் எனக்கு ஓட்டா மாறிடும் அப்படிங்கிறத காட்டி தன்னிடம் பலரை கூட்டணி இழுக்கிறதுக்கு இவர் பண்றாரு. ஆனா ஏற்கனவே ஒரு விக்கிரவாண்டி மாநாட்டுல சொல்லி ஒரு வருஷத்தை தாண்டிடுச்சு. போன அக்டோபர் 27 சொன்னாரு 2024. இப்போ வந்து டிசம்பரே வந்துருச்சு. இவரை நம்பி யாரும் வரல, இனிமேலும் யாரும் வரப்போறது இல்லை. கடைசி வரைக்கும் இந்த தனிமரம் தனிமரமா தான் இருக்க போகுது. அது அவருக்கு தாமதமா தான் புரிய போகுது.
சீமானையும் அவர் வீட்டு பெண்களையும் பெரியாரிஸ்டுகள் தரம் தாழ்ந்து விமர்சிக்கிறார்களே.
அதாவது அது அவங்களுடைய தரத்தை காட்டுது. நல்ல தாய்க்கும் தகப்பனுக்கும் பிறந்தவன், நல்ல குடும்பத்துல பிறந்தவன்னா அப்படி பேச மாட்டான். இப்ப நமக்கு பேச தெரியாம இல்லை, பேச முடியாம இல்லை. ஆனா அப்படி பேசினா அவனுக்கும் நமக்கும் எந்த வித்தியாசமும் இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை. ஆனா ஒரு அளவுக்கு தான் பொறுக்க முடியும். அவங்க வந்து அண்ணனுடைய அம்மாவையும் அண்ணியையும் இன்னும் மற்ற குழந்தைகள் வரைக்கும் யாரையும் விட்டு வைக்கல, எல்லாத்தையும் பேசியிருக்கிறாங்க. கடந்த காலத்துல ஒருத்தர் வச்சு பேச வச்சாங்க. இப்ப பேச முடியாத சூழ்நிலைங்கிறது இல்லைங்கிறதுனால இப்ப அவங்களே பேசுறாங்க அப்படின்னு தான் பாக்குறேன். இன்னும் சொல்ல போனா எவ்வளவு நாளைக்கு பேசிடுவானுங்க? இந்த திராவிட ஆட்சி இருக்கிற வரைக்கும் பேசுவாங்களா? அவங்க வந்து இந்த காவல்துறையில தானே இவங்க வந்து கம்ப்ளைண்ட் கொடுப்பாங்க, நம்மளை ஒன்றும் பண்ண முடியாது, நம்ம திராவிட அரசு நம்மளை காப்பாத்திடுவோம், நமக்கு அவங்க தானே சோறு போட்டு எலும்பு துட்டு போட்டு வளர்த்துட்டு இருக்கிறாங்க, அதனால அவங்க காப்பாத்திடுவாங்க நம்புறாங்க. ஆனா வந்து அதையும் தாண்டி நீதி விசாரணை செய்யறதுக்கு அமைப்புகள் இருக்கு, நீதிமன்றங்கள் இருக்கு அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியும். எப்படி அந்த நடிகையுடைய ஒட்டுமொத்த வீடியோ வந்து பார்த்துட்டு இன்னைக்கு வந்து அவங்க வாய் திறக்க முடியாம வந்து மௌனமா இருக்காங்களோ, அதே மாதிரி இவர்கள் தண்டனையோடு சேர்த்து வந்து மௌனமான நிலைக்கு தள்ளப்படுவாங்க.
இன்னும் சொல்ல போனா அதையும் மீறி அவங்க பேசுனாங்க அப்படின்னா ஒரே ஒரு விஷயம்தான், சொல்றது புரியலன்னா புரியுற மாதிரி சொல்ல வேண்டிய தேவை வந்து நமக்கு இருக்கு, அதையும் நம்ம செய்வோம். அதுக்காக வேண்டி அவங்கள மாதிரி ஆபாசமா பேசணும்னு அர்த்தம் கிடையாது. அது அவங்களுக்கே தெரியும். ஏன்னா நாம வந்து இன்னைக்கு அதிகாரத்துல இல்லாட்டாலும் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கட்சி, அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கட்சியினுடைய தலைவர் அவர் நம்ம இப்படி பேசணும் அப்படின்னா அதுக்கான விளைவுகள் ஒண்ணு இருக்குல்ல. இப்போ நாம் தமிழர் கட்சிக்காரன் வந்து ஒரு பதிவு போட்டான் அப்படிங்கிறதுக்காண்டி அதிகாரத்துக்கு வந்துட்டா நீங்க வந்து உள்ள கண்டு வச்சு கண்ணை கட்டிக்கிட்டு அடிக்கிறீங்க இல்லையா, அதே மாதிரி அதை விட மேலாவே நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து பிற்காலத்துல அமையாம போகாது. ஏன்னா ஆணவத்துல ஆடினவன் எல்லாருமே வந்து ஒரு காலத்துல வந்து அதுக்கான விலையை வந்து கொடுத்துதான் ஆகணும். அந்த காலமும் மலரும். அது தமிழ் தேசிய ஆட்சி மலரும் போது நடக்கும்.
நன்றி.
நன்றி.